நம்ம உரிமை என்ன அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக தெரியணும். சட்டம் என்ன சொல்கிறதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் முக்கியம். அப்போ தான் நம்ம உரிமையை காத்துக்க முடியும். நம்ம உரிமையே என்னன்னு தெரியலன்னா, ஒரு முஸ்லீம் உமன் டூ தௌசண்ட் நைனில் மேரேஜ் ஆகுது அவங்களுக்கு, டூ தௌசண்ட் லெவனில் டைவர்ஸ் பண்ணிடுறாங்க அவங்கள. மேரேஜ் பொழுது அவங்களுக்கு டவுரி கொடுத்துருக்காங்க. அதை தவிர jewellery, television, furnitures, gift articles, gold இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த ப்ராப்பர்ட்டியில் யாருக்கு சொந்தம்? அந்த குடும்பத்துக்கு சொந்தமாக இல்லை இந்த அம்மாவுக்கு சொந்தமாக? அண்மையில் சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. A Muslim woman who has been divorced is legally entitled to recover the dowry, jewellery, cash and other articles given at the time of her marriage. இதெல்லாம் அவங்களுடைய சொந்த ப்ராப்பர்ட்டி, அதனால் அதை திருப்பி கொடுத்துடணும். எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பதினேழு லட்சத்து அறுபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய். இல்லை, ஜட்மெண்ட்டில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு அம்சம் என்ன அப்படின்னா, such items are deemed to be treated as her property should be returned. அதுவும் இல்லாமல் சட்டத்துக்கு முன்பு அனைவரும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும். Constitutional promise of equality and autonomy should be given to her. இது எந்த சட்டத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பை வழங்கினாங்க அப்படின்னா, Muslim Women Protection of Rights on Divorce Act nineteen eighty six. இந்த பதிவுகள்லாம் நான் எதுக்காக நான் போடுறேன் அப்படின்னா, நம்ம உரிமை என்ன அப்படின்னு நமக்கு கண்டிப்பாக தெரியணும். சட்டம் என்ன சொல்கிறதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். இது ரெண்டும் முக்கியம். அப்போ தான் நம்ம உரிமையை காத்துக்க முடியும். நம்ம உரிமையே என்னன்னு தெரியலன்னா, அதனால தான் Vaname Ellai அறக்கட்டளையின் சார்பாக உரிமை அறிவோம் சட்டம் தெளிவோம் என்ற இந்த பதிவை நாங்கள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.